ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி திங்கக்கிழமை மண்டே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் தோசை மாவு எடுத்து 2 தோசையை ஊற்றியாச்சு. இது என்னோடய பொண்ணுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்களா வித்தியாசமான ஒரு சட்னி, உளுந்து சட்னி தான் அரைச்சிருக்கேன் இன்றைக்கி. இந்த ரெசிபி நான் இன்னொரு நாளைக்கு நான் போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது. எனக்குமே வந்து 2 தோசை வந்து கல் தோசை மாதிரி சுட்டுக்கிட்டேன். இப்போ நான் சாப்பிட போகிறேன். சட்னி வந்து ஊற்றிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து துவையல் மாதிரியும் செய்வோம், ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் வச்சு. இப்போ நான் சாப்பிட்றேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா மணி வந்து 11:45 ஆக போகுது. என்ன பண்ண சமையல் என்ன பண்ண யோசிச்சு கடைசியில் காலிஃப்ளவர் தான் இருந்தது. எடுத்து ஒரு கையளவு இருக்கும், எடுத்து வாஷ் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து ஒரு பிடி பட்டாணி, பச்சை பட்டாணி ஒரு பிடி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து 2 மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு, வெங்காயம், ஒரு தக்காளி, கொத்தமல்லி வச்சுருக்கேன். அப்புறமா இங்கே தேங்காய் அரைக்கிறதுக்கு ஒரு கால் முடி, அரை முடி சின்ன தேங்காயில் ஒரு அரை முடி இருக்க மாதிரி ஒரு தக்காளி அரைக்க வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்னதாக ஒரு குக்கரை போட்டேன். நம்ம இது ஒன் பாட் குழம்பு வச்சுக்கலாம், குருமா. ஏன்னா வழி இல்லைன்னா சப்பாத்தி டெய்லி போடுறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஏற்ற மாதிரி சைட் டிஷ் வைக்கணும்னா இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயை விட்டுட்டு நான் வந்து பட்டை ரொம்ப அதிகமாக சேர்த்துக்கவே மாட்டேன் சமையலில். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. ஏதாவது இந்த மாதிரி குருமா. இப்போ பார்த்திங்கன்னா எப்போவுமே அதே வேலையாகவே ஆகிடுச்சு எங்கள் வீட்டில். சோம்பு, அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 பட்டை தாளிக்க, ஒரே ஒரு 2 லவங்கம், அவ்வளோதான். பொரிஞ்ச வேணால் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இலை எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல, பிரிஞ்சி இலை. ஓகே, வெங்காயம், ஒரு தக்காளி. நான் எப்போதுமே அப்படியே போட்டு தான் எல்லாத்தையும் செய்வேன். அதனால் நான் அப்படியே வதக்க போகிறேன். அதனால் ஒன்றும் எந்த விதத்துலேயும் குழம்பு வந்து ருசி மாறாது. ஒன்றும் இது வந்து எல்லாம் வெந்துடும். லேசாக ஒரு வதக்கு வதக்கினாலே போதும். இப்போ அந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி, காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா இதுவே ஒரு குக்கர் ஃபுல்லாக வந்துட்டா அப்புறம் குழம்பு அதுக்கு தகுந்த தேங்காய் விட்டால் தான் குழம்பு வந்து வரும். அப்போ குழம்பு அதிகமாக வேணும். எங்கள் வீட்டில் சமையல் பண்ணோம்னா அதுக்கு ரொம்ப ஞானம் வேணும், இல்லைன்னா பண்ணவே முடியாது. ஏன்னா கொஞ்சம் காய் போட்டு கூட ஒரு சிலர் அப்படியே குருமா வச்சு சாப்பிட்ருவாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் இருக்கிறதுனா கொஞ்சம் காய் வேணுங்கிறதுக்காக காய் கொஞ்சம் நிறையா தான் சேர்ப்பேன். மற்றவங்களும் பசங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக தான். வெறுமனே தேங்காய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. அப்படி பார்த்தாக்கா ஊற்றி சாப்பிட்ற குழம்பு கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் டிஷ் பார்த்தீங்கன்னா அதுவுமே 3 சப்பாத்தி, 1 சப்பாத்தி இப்படி சாப்பிடுவாங்க. அப்போ அதுக்கு சைட் டிஷ் கொஞ்சமாக தான் தொட்டுக்க வேண்டி வரும். எப்படி யோசித்து செய்யணும்னு மூளை குழம்பிடும் பாருங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எதையும் சொல்கிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அது தவிர வேறு வழியே எனக்கு தெரியலை. இப்போ காலிஃப்ளவர் குட்டி காலிஃப்ளவர் தான், ஓரளவுக்கு மீடியம் சைஸ் சின்னது. மொத்தமாக போட்டால் கூட சாப்பிடலாம் தான். ஆனால் வந்து சாப்பிட ஆளுங்க கம்மி. 3 பேருக்கு தான் இது மொத்தமே செய்ய, 3 பேருக்கு. இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே இதில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு நிறைய முறையாக நான் போட்டிருக்கேன். இது ஒன் பாட் குருமாவை தான் நம்ம செய்கிறோம். ஒரு சின்ன ஸ்பூனில் கல் உப்பு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நான் மிளகாத்தூள் போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடரும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன், போதும். இது கொஞ்சம் வதங்கட்டும். தேங்காய் அரைச்சிட்டு இதுக்குள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் வதங்கி வரட்டும், மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அப்படியே மூடி வைக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கசகசா போட்டேன். கசகசா இப்போ வாங்கி வச்சுக்கனால போட்டு கூட ஒரு தக்காளி சேர்த்து நல்லா மசி எடுத்து அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, அவ்வளோதான். அந்த தேங்காய் அரைக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுருந்தாலே போதும், அதுக்கு மேலே ஒன்றும் தேவையில்லை. இப்போ வந்து அரைச்சிட்டு வந்து தேங்காய் பேஸ்ட்டை போட்டுடலாம். நான் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செலவாகாதுன்ட்டு நான் குருமா வந்து காலையிலே வச்சுருவேன். நம்ம டிஃபனுக்கு வச்சுட்டா சரியாக போயிடும்னு. ஓகே, இப்போ இதில் வந்து மிக்சி ஜாரை வந்து நம்ம கதையை சொல்லிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. இப்போ வந்து மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கிட்டு உப்பை பார்த்துக்குவோம். இப்போ செக் பண்ணி மூடிட வேண்டியதுதான். இப்போ இதுலேயே வந்து நம்ம வந்து மட்டன் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது போட்டால் கொஞ்சம் நல்லா கறி குழம்பு மாதிரி வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து கரம் மசாலா சேர்க்குறேன். அதுக்கு பதில் நான் அதை போட்டுட்டு தாளித்து மட்டும்தான் விட்டுட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்புறமா நிறைய ஆகிடும். இதே போதும். நம்ம அது மேலேயே கொஞ்சமாக புதினாவும் சேர்த்துக்கிறேன், நல்லது. அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே மூடிட்டு ஒரே விசில் போதும். வேலை போட்டுறேன், ஒரே விசில் போதும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். நம்மளோட குருமா ரெடி ஆகிடுச்சு. நான் சப்பாத்திக்காக இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாக வச்சுருக்கேன். நீங்கள் சாப்பாட்டுக்குன்னா இப்படியே வேணும்னாலும் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரே விசில் தான், ஒன் பாட்டு குருமா ரெடி. கூடவே கொஞ்சமாக புதினா சேர்த்தாச்சு. சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து ரசம் கூட்டி தாளிச்சிட்டேன். நான் வந்து ரசம் பொடி வந்து பச்சையாக தான் இப்போ பண்ணேன் மிக்சியில். நான் அது காட்டில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறதுனால அந்த பொடியை தான் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இப்போ ரசம் புளித்தண்ணி சாரி தக்காளி புளித்தண்ணி கரைச்சி உப்பு சேர்த்துட்டேன். இந்த பொடியை போட்டு இறக்கியாச்சு. பூண்டு மட்டும் தான் போடணும். ரசம் ரெடி. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுச்சவில் சாப்ஸ் பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்கும் இது. சவுச்சவ் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன் நிறைய முறை, அதனால் நான் அந்த லிங்க் வேணால் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இல்லாட்டி நான் லிங்க்கு தரேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் வேணும் எப்படின்னு. மட்டன் சாப்ஸ் போல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாமே போட்டு கரம் மசாலா மட்டும் இன்றைக்கி நான் ஏன் சேர்க்கலன்னா, இன்றைக்கி நான் வந்து வெஜ் குருமா வச்சுருக்கேன். அதில் வந்து கரம் மசாலா போட்டுக்கிறதால நான் இன்றைக்கி சேர்க்கல. இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலாவும் சேர்க்கலாம், அதில் சூப்பராக இருக்கும். பிடிக்காதவங்க சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம என்னென்ன இதை ரெடி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து ரைஸ் கழுவி வச்சுட்டேன். இப்போ தான் வச்சேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், மெஜாரிட்டி காலிஃப்ளவர் தான். பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஒரு ஒன் பாட் குருமாவும் நல்லா பச்சை மிளகு சீரக ரசம் அதுவுமே அரைச்சி பொடி பண்ண நான் வீடியோ காமிக்கல, ஆல்ரெடி போட்டிருக்கேன். அது அந்த லிங்க் வேணால் நான் தர தேவைப்பட்டேன். இது வந்துட்டு சவுச்சவ் சாப்ஸு. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் தோதா அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், பெப்பர் போட்டு. அடுத்து இங்கே வந்து சாதம் வந்துட்டுருக்கு. இன்னொரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். அது வேகட்டும். அது போட்டுட்டு நம்ம வேறு வேலையை அதுக்குள்ளே பார்த்துக்கலாம். இப்போ அதெல்லாம் தாளித்து விட்டுட்டு இங்கே கோதுமை மாவு பிசைஞ்சிட்டேன் சப்பாத்திக்கு. இனிமேல் தான் வந்து சப்பாத்தி போடணும். இதான் இன்னும் வந்து லஞ்சு முடிஞ்சிடுச்சு. இங்கே வந்து நான் சப்பாத்தி சுட்டுட்டேன். டின்னர் பாக்ஸ்க்கு ஒரு 3, என் பொண்ணுக்கு ஒன்று பெரிய சப்பாத்தி. இங்கே குருமா, இங்கே பச்சை மிளகு சீரக ரசமும், சவுச்சவ் வந்து மட்டன் சாப்ஸ் மாதிரி ஃப்ரை. அடுத்து இங்கே வந்து ரைஸும் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து டின்னர் பாக்ஸுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எப்பவும் போல் 3 சப்பாத்தி, சப்பாத்தி சப்பாத்தி தான். அவனுக்கு அந்த சவுச்சவ் பிடிக்காது எங்கள் வீட்டில். ஆனால் உண்மையாகவே வந்து வீட்டில் பிடிக்கல, யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நல்லா இருக்காது போல இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காய் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு பிடிக்காது இல்லையா? அந்த வகையில் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லிக்கலாம். அப்படி தான். மற்றபடி டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். நான் வந்து அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேவா? பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் குருமா வச்சாச்சு. அது கூடவே நான் என்ன பண்ண போகிறேன், ஒரே ஒரு இந்த சவ் சவ் சாப்ஸ் வைக்க போகிறேன். சாப்பிட்டோம், சாப்பிடாம வேணாம்னாலும் போட்டுட்டோம். இது என் பொண்ணுக்கு, அவளுக்குமே வந்துட்டு ஒரு ரெண்டு வச்சிடலாம். அவளுக்கும் பிடிக்காது, இப்போ இப்போ கொஞ்சம் சாப்பிட்றாங்க. ஒரு சப்பாத்தி கூட வந்து இந்த மீன் வறுவல் மாதிரி சூப்பராக இருக்கும். வச்சாச்சு. இதான் மூடி வச்சிடலாம். அப்புறம் வந்து எனக்கு பசி எடுக்குது, அதனால் நான் வந்து சாப்பாடையும் போட்டுக்கிட்டேன். இப்போ எனக்கு தேவையானதை நான் வச்சுக்கிறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்ஸ். எங்கள் வீட்டில் 3 பேர் சாப்பிட மாட்டாங்க, அது என்னன்னே தெரியாது. எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும், நான் நிறையா வச்சு சாப்பிட போகிறேன். ஓகேவா? இப்போ இது கூட வந்துட்டு நான் வந்து ரசம் வச்சுக்கிறேன். அடுத்து வந்து குருமா குழம்பு அப்படின்னு எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, குருமான் குழம்புன்னு. அவங்க கன்னடா ஊரில் இருந்ததுனால அவங்களுக்கு சரியாக அதெல்லாம் தெரியாது. ஓகே, இப்போ நம்ம காலிஃப்ளவர் குருமாவை ஊற்றிப்போம். அவ்வளோதான். இப்போ ரசம் வச்சுருக்கேன், கொண்டு போய் சாப்பிட போகிறேன்.
இப்போ வந்து நான் சாதம் பிசைஞ்சிட்டேன், ஒரு வாய் சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டு தான் பார்த்தேன். வெஜ்ஜு குருமா நல்லாயிருக்கு. பட்டாணி உருளைக்கிழங்கு காலிஃப்ளவர் குருமா நல்லா தான் இருக்குது. இப்போல்லாம் நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ண முடியும்? எல்லாமே இவங்க செய்துட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். சில சமயத்தில் ஏதாவது சொதப்புறது கூட உண்டு. 99% கரெக்டாக தான் பண்ணிவிடுவேன். ஒரு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாளைக்கு சொதப்பம், அதையும் ஆல்ட்ரேஷன் பண்ணி எதுவும் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து நம்ம இந்த சாப்ஸை சாப்பிட்டுப்போமா? நல்லாயிருக்கு. இந்த காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இப்படி செய்து கொடுத்தீங்களா, அந்த கொஞ்சம் கரம் மசாலா போட்டிங்க வச்சுக்கலாம், கண்டிப்பாக அது மட்டன் வாசனை மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், லிங்க்கு கண்டிப்பாக தரேன் உங்களுக்கு. நான் இப்போ இதை தான் வச்சு சாப்பிட்டப்ப ரசம் தயிருக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த காய்.